அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு குளிர்ச்சி ஆகணும்னா நம்ம நார்மலாக சாப்பிட்ற பொருள் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமு, அப்படி இல்லைன்னா கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருவோம். கூல்ட்ரிங்க்ஸ் வந்து நார்மலாக ஃப்ரூட் ட்ரிங்க்ஸாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம கடையில் வாங்கி நம்ம வேறு ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவோம், அது வந்து உடம்புக்கு கெடுதலாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி கஞ்சி செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே உடம்புக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ஹெல்த்தியான கஞ்சி எப்படி பண்ணலான்றது ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த கஞ்சி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கருப்புளுந்து ஒரு 300 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. கருப்புளுந்தில் இயற்கையாகவே நிறைய மருத்துவ குணம் இருந்தாலும் முக்கியமானது பார்த்தீங்கன்னா நமக்கு எலும்பு தேய்மானம் உள்ளவங்க இதை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அதே சமயம் நீரிழிவு பிரச்சனை, அதாவது சுகர் பிரச்சனை பார்த்தீங்கன்னா இதை வந்து நிறைய எடுத்துக்கணும். நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெயில் டைமில் நீங்கள் இந்த மாதிரி கஞ்சி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி கொடுக்கும். இந்த கருப்புளுந்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா ஹீட்டான கடாயில் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. கருப்புளுந்தை பொறுத்த வரைக்கும் உடச்ச உளுந்துனா உங்களுக்கு வறுக்கும் போது வந்து அளவு தெரியும். அந்த வெள்ளை பகுதி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வறுபடும். இது வந்து முழுசாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த அளவு தெரியாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து வெள்ளை உளுந்து வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்ககிட்ட உடச்ச கருப்பு உளுந்து இருந்தால் அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வெள்ளை உளுந்து ஆட் பண்ணிட்டு இந்த வெள்ளை உளுந்து எந்த அளவுக்கு வந்து நல்லா வறுபடுதுன்னு பார்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வறுத்துட்டிங்கன்னா அந்த கருப்பு உளுந்தும் நல்லா வந்து நல்லா வறுபட்டிருக்கும். இந்த கருப்பு உளுந்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எலும்பு தேய்மான பிரச்சனைக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இது சரும பிரச்சனைக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி பட்டாலே வந்து சரும பிரச்சனை அதிகமாக வரும், தழும்பு வர ஆரம்பிக்கும். அது மாதிரி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு உளுந்தை வந்து ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் உணவில் சேர்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை உளுந்து வந்து நல்லா வந்து வறுபட்டிருக்கும். அந்த லெவலுக்கு இந்த கருப்பு உளுந்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி கொட்டிட்டு இந்த ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து பச்சரிசி, அதாவது அளவுல பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவு வந்து அளவு எடுத்துக்கோங்க. 100 கிராம் அளவு எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அரிசி வறுக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா நல்லா பொறி வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கலர் மாறணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக பொறி வந்தால் போதும். கருப்பு உளுந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியான பொருள். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி இல்லாமல் இது கொஞ்சம் நல்லா வந்து அதோட மேட்ச் ஆகிக்கும். அதனால் வந்து கொஞ்சமாக அரிசியை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இதை இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். இதையும் அதே நம்ம கருப்பு உளுந்து ஆற வச்சோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்து தட்டில் போட்டுட்டு ஆற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து ஒரு மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கருப்பு உளுந்து ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது அரைக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா ஒரு 90% வந்து நீங்கள் அரைச்சிக்கணும். 90%ன்றது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் நர நரன்னு இருக்கும், ரொம்ப பவுடர் ஆக்கிடாதீங்க, கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லா மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கும். இந்த லெவலுக்கு நல்லா அந்த அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க, ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து தண்ணியோட அளவு வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து எந்த கப்பில் வந்து நம்ம வந்து உளுந்து எடுத்தோமோ அந்த கப்பில் 3 கப்பு வந்து இப்போ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணுறது அப்புறமேல் பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 3 கப்பு ஆட் பண்ணிட்டு இதை நார்மலாக கையாலவே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வந்து நல்லா வந்து இந்த ஸ்ட்ரக்சருக்கு நல்லா வந்து மாறும். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தோசை மாவு மாதிரி, அதை விட ரொம்ப வந்து நைஸாக இந்த மாதிரி இருக்கும். இந்த லெவல் வந்ததுக்கப்புறமேல நல்லா ஒரு ஹீட்டான கடாயில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவு நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான அளவு முந்திரியும் தேவையான அளவு திராட்சையும், இது வந்து ஆப்ஷனல் தான், இது ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து கொஞ்சம் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. இது வறுக்கிற பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த திராட்சையை நீங்கள் வறுக்கும் போதே நல்லா வந்து புஃப்னு வரும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ரொம்ப பொன்னிறமாக முந்திரி வரணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டாலே போதும். இதில் வறுத்துட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே நெய்யில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கப்பு வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. 3 கப்புன்றது அதே உளுந்து எடுத்தோம் பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து 3 கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3 கப்பு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ ஒரு 3 கப்பு, மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6 கப்பு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ வந்து இதோட சேர்த்து நம்ம அரைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு உளுந்தையும் அரிசியும் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணி நீங்கள் தண்ணியில் ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி கிளறி கிளறி ஆட் பண்ணுங்கள். அது மாதிரி பண்ணாமல் நீங்கள் நார்மலாக அப்படியே ஊற்றுனீங்கன்னா அங்கங்கே திட்டு திட்டாக நின்றுடும். அதனால் நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி கிளறி ஆட் பண்ணிக்கோங்க. என்னதான் நம்ம 6 கப்பு தண்ணி விட்டுருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நேரம் கிளறும் போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா வந்து இருத்துக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக வந்து ஒரு கொதி வந்துட்டுருக்கும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டு வைக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் வைங்க. 2லேருந்து 3 நிமிஷம் வச்சாலே போதும். உளுந்து அளவு பொறுத்து டைம் மாற்றிக்கோங்க. இப்போ இதை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு எடுத்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும் பாதி அளவு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வந்து வத்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு களி மாதிரி வந்திருக்கும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க, ஒரு பிஞ்ச் அளவு. இது கூடவே வந்து ஏலக்காய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனை கொடுக்கும். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இதே மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு கிளறணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இது பாதி அளவு தான் இப்போ வந்து வெந்திருக்கும், இன்னும் நல்லா வேகணும். அதனால இந்த மாதிரி கிளறி கிளறி நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து மூடி போட்டு வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி உங்களுக்கு வேகணும்னா இன்னும் சீக்கிரமாக வேகணும்னா அதே மாதிரி மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சுக்கிட்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கொதி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தோட அளவு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராம் வந்து வெல்லம் வந்து நல்லா துருவி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் முழுசாக ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் கரையிறதுக்கு. கொஞ்சம் துருவி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வெல்லத்தை ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சூட்டில் அந்த வெல்லம் வந்து உருகி இன்னும் கொஞ்சம் நமக்கு ஈரப்பசை கிடைக்கும். இப்போ அதையும் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பக்குவத்துக்கு இந்த மாதிரி வந்துடும்.
இனிப்பு கம்மியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 300 கிராம் வெல்லம் வேணாம்னு நினைக்கிறவங்க ஒரு 150 கிராம் அப்படி இல்லைன்னா 200 கிராம் அளவு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா முந்திரி திராட்சையும் அதை வந்து ஆட் பண்ணிட்டு கூடவே கொஞ்சம் தேங்காய் துருவலையும் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவல், முந்திரி இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த கஞ்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா சூட்டில் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு வச்சுட்டு இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 2 நாள் வரைக்கும், இன்றைக்கி காலையில் நீங்கள் செஞ்சிங்கன்னா அடுத்த நாள் சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து வெளியில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நாள்லேயே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிடணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நார்மலாகவே வெயில் டைமில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா உடம்பு ரொம்ப சூடாகிடும். அந்த மாதிரி உள்ளவங்க அந்த ஐஸ்கிரீமு, அந்த மாதிரி ஜூஸ் அந்த மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி வாரத்தில் ஒரு 3 நாள் அப்படி இல்லைன்னா 2 நாள் கூட நீங்கள் இந்த மாதிரி கஞ்சி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு வந்து உடம்புல ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த கஞ்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உடம்பு குளிர்ச்சி மட்டும் தராமல் அதே சமயம் நமக்கு உடம்பு ஹெல்த்துக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதனால் நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு 2 நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.